நஹ்மதுஹு வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வபாது. மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத் என்ற வணக்க வழிபாடு இஸ்லாத்தை பொறுத்தவரையில் மிகவும் கூடிய முக்கியத்துவம் பெற்ற ஒரு அம்சமாக இருக்கிறது. ஜகாத் என்ற இந்த பிரயோகம் அல் Quran மக்காவிலும் மதீனாவிலும் இறங்கிய சூறாக்களுக்கு கூட அறிமுகப்படுத்திய ஒரு சொற்பிரயோகமாக இருக்கிறது. இந்த ஜகாத் என்ற சொற்பிரயோகமே அதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்ற ஒரு சொற்பிரயோகம். பல்வேறுபட்ட கருத்துக்களை அது உணர்த்தி நிற்கிறது. உதாரணமாக Quran அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவிலே 103வது வசனத்திலே ஹுஸ் மின் அம்வாலிஹிம் சதகா துதஹிர்ஹும் வ துஸக்கீஹிம் பிஹா என்று சொல்லி காட்டுகிறார். நீங்கள் அவர்களது செல்வங்களிலிருந்து ஜகாத்தை அல்லது சதகாவை எடுப்பீராக, துதஹிர்ஹும் வ துஸக்கீஹிம் பிஹா, அந்த ஜகாத்தானது அவர்களை சுத்தம் செய்கிறது, அவர்களையும் அவர்களது பொருளையும் சுத்தம் செய்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே ஜகாத்தை பற்றி அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவிலே சொல்லுகின்ற பொழுது ஜகாத் என்ற சொற்பிரயோகத்தை தூய்மையோடு சம்பந்தப்படுத்தி தொடர்புபடுத்தி சொல்லி காட்டுகிறான். மொழியிலே ஜகாத் என்ற பிரயோகம் இரண்டு கருத்துக்களை உணர்த்துகின்றன. முதலாவது சுத்தம் அல்லது தூய்மை என்ற கருத்தை காட்டுகிறது. இரண்டாவது அல் பரக்கா, அபிவிருத்தி, விருத்தி என்ற கருத்தை உணர்த்துகிறது. எனவே சுத்தம் என்ற கருத்தையும் விருத்தி என்ற கருத்தையும் தருகின்ற இரண்டு பொருள்களை உணர்த்துகின்ற ஒரு சொற்பிரயோகமாக மொழியிலே ஜகாத் என்ற சொற்பிரயோகம் இருக்கிறது. அப்படி என்றால் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியும் இருக்கிறது. அதாவது சுத்தம் அடைகிறது என்றால் எங்களது உள்ளம் சுத்தம் அடைகிறது. ஜகாத்தை கொடுப்பதற்கூடாக எமது உள்ளங்களிலே நல்ல பல மாற்றங்கள், தாக்கங்கள் உருவாகின்றன. ஏனென்றால் ஹலாலாக நாங்கள் சம்பாதித்த சொத்துக்களை அல்லாஹுக்காக சமூகத்துக்காக கொடுக்கின்ற பொழுது எமது உள்ளத்திலே நல்ல பல மாற்றங்கள் உருவாகுவதற்கு காரணமாக அமைகின்றன. உள்ளத்திலே இருக்கின்ற கருமித்தனம், இந்த கஞ்சத்தனம், உலோபித்தனம், அல்லது பொருட்கள் மீது இருக்கின்ற அளவு மீறிய பற்று அல்லது பெருமை உணர்வு, இப்படியான மோசமான உணர்வுகளை எல்லாம் இல்லாமலாக்குவதிலே இந்த ஜக்காத்துக்கு பெரிய ஒரு பங்கு இருக்கிறது. அதே போன்று அந்த ஜக்காத்தை கொடுக்கின்ற பொழுது தாராளத்தன்மை, பிறரை நேசிக்க வேண்டும், சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும், ஏழை எளியவர்களை கவனிக்க வேண்டும், சமூக ஒற்றுமைக்கு பங்களிப்பு செய்ய வேண்டும், நல்ல திட்டங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல பல உள உணர்வுகளை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்திட்டமாக இந்த ஜகாத் இருக்கு. எனவே தான் Quran இந்த ஜகாத் என்ற சொற்பிரயோகத்துக்கூடாக தூய்மை ஏற்படுதல் என்ற கருத்தை Quran உம் சொல்கிறது. மொழியிலே நாங்கள் அந்த கருத்தை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஜகாத் என்பது ஒரு வளர்ச்சியையும் காட்டுகிறது. ஜகாத்தை கொடுப்பதற்கூடாக எங்களது ஆன்மீக ரீதியான வளர்ச்சி முதலாவது ஏற்படுகிறது. ஜகாத்து கூடாக இறைவனுக்கும் அடியானுக்கும் இடையிலே ஒரு தொடர்பு உருவாகிறது. அல்லாஹு தாலா தந்த சொத்துக்களிலிருந்து அவன் சொல்லுகிற பிரகாரம் நான் செலவழிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்கின்ற பொழுது அங்கே ஒரு ஆத்மீக ரீதியான இறைவனுக்கு கட்டுப்படுகின்ற ஒரு உள்ளுணர்வு ஏற்படுகிறது. அது ஒரு அடியானை சாதாரண நிலையிலிருந்து மிக உயர்ந்த நிலையை நோக்கி தள்ளிவிடுகிறது. வெறுமனே பொருட்களை வணங்க வேண்டும், அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், தனது வேலைகளை மாத்திரம் பூர்த்தி செய்ய வேண்டும், ஆடம்பரமாக டாம்பீகமாக வாழ வேண்டும் என்ற சாதாரண வாழ்க்கையிலிருந்து ஒரு இலட்சிய வாழ்வை நோக்கி இந்த ஜகாத் தள்ளுகிறது. எனவே ஜகாத் என்ற பிரயோகம் உள்ளத்திலே நல்ல விருத்திக்கான ஒரு காரணியாக மாறுவதனை நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த ஜகாத்தை கொடுக்கின்ற பொழுது சமூகத்தில் நல்ல எழுச்சியும் முன்னேற்றமும் உருவாகிறது. அங்கே ஒரு பரக்கா காணப்படுகிறது. அதனூடாக பலர் பயன்பெறுகிறார்கள். நல்ல முன்னேற்றங்களுக்கு வித்திடுகின்ற ஒரு செயற்திட்டமாகவும் அது காணப்படுகிறது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக சதக்காவை பற்றி செலவழிப்பதை பற்றி சொல்கின்ற பொழுது மா நக்கஸ மாலுன் மின் சதக்கா, செல்வம் சதக்காவுக்கூடாக எந்த குறைவும் ஏற்பட மாட்டாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஜக்காத்தை கொடுப்பதற்கூடாக சதக்காவை கொடுப்பதற்கூடாக செல்வத்தில் எந்த விதமான குறைவும் ஏற்பட மாட்டாது, மாற்றமாக அது வளர்ச்சி விருத்தி தான் அதிலே வருகிறது என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஜக்காத்து கூடாக அது சொல்லுகின்ற முதலாவது செய்தி, மொழியே உணர்த்துகின்ற முதலாவது செய்தியாக அது உள்ளத்திலே பல ஆத்மீக ரீதியான மாற்றங்களுக்கும் அதே நேரம் நல்ல பல மாற்றங்களுக்கும் விருத்திகளுக்கும் காரணமாமைகின்ற ஒரு செயற்பாடாக இருப்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த வகையில் இந்த விடயத்தை நாங்கள் சரியாக புரிந்து வாழ்வதற்கு அல்லாஹு தாலா கிருபை செய்வானாக. வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.